டேய் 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 டேய். சரி சாப்பிடு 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 சாப்பிடு. எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்க ஸ்கின்னு. சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்றா சாப்பிட்றா. அந்த மொன்னி பசங்க எடுத்தேன்னா அந்த மாதிரி கறி சாப்பாடு தான். நீ சாப்பிடு சாப்பிடு. அது வயிறை பாருங்க. டேய் ஓடுதுங்க. என்னப்பா என்ன சொல்கிறது தெரியல. ஒடியா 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 இங்கே வா. சாப்பிட்டாங்க, மீதை சாப்பாடு வச்சுருக்காங்க. வந்து சாப்பிட்டுக்கிறேன். ஓடியா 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 இங்கே வா இங்கே வந்தா சாப்பிடு. ஓடியா இந்த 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 சாப்பிடு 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 சாப்பிடு. இங்கே வா. போ சாப்பிடு போ போப்பா போ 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 சாப்பிடு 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 சாப்பிடு. அது அவங்க புள்ள போல், அது வேறு மாதிரி இருக்குது. இது ரெண்டும் வேறு மாதிரி இருக்குது. பாருங்க ரோட்டில் எப்படி தெரியுதுன்னு அது பாட்டு. நல்லா இருந்தது தான் அப்படி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக இருந்தது தான் அப்படி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது இவங்களை? நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே புரியலைங்க. அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு எனக்கு. ராம்நாடுக்கு வந்தேன் நேற்று, சொன்னாங்க, பார்த்துட்டு போனேன். ஏதாச்சும் சாப்பாடு வாங்கிட்டு வந்துருக்கட்டுமே, டேப்லெட் வாங்கிட்டு வந்து தான் வைக்கணும். போயிட்டானுங்க. அவ்வளோதான் சாப்பிட முடியுது அவங்களால. மிக்சியில் அடிச்சே கொண்டு வந்துட்டேன் சாப்பாடை வந்து. கறியை வந்து மிக்சியில் போட்டு அடிச்சு, ஏன்னா வாண்டுங்க நிறையா இருக்குது. இன்னொன்று இங்கே குக்கர் கிடையாது, பாத்திரம்னால வேகலை. அதோட அடிச்சே கொண்டு வந்துட்டேன். எப்படி இருக்கானுங்க இதை பார்த்தா மனுஷங்க எப்படி துரத்துவாங்க யோசிச்சு பாருங்க. எப்படிலாம் துரத்துவாங்கன்னு நினச்சி பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது. திருப்தி ஆகிற அளவுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கு. எவ்வளோ நாளைக்கு இந்த உயிர் இருக்கும் அப்படிங்கிறது. வண்டியில் அடிபட்டுருங்க நிறையா. என்ன என்ன பண்ணுறதுனா எவ்வளோ மோசமாக இருக்கானுங்க. இப்போ வா வா வாடா, உடியா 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 உடியா. அரிக்குது, ஆ அரிக்குது எப்பா. ம் சாப்பிடு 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 சாப்பிடுங்க சாப்பிடு. என்ன சொல்கிறதுனே தெரியல. கருத்தறி ஒழுங்காக பண்ணியிருந்தா அந்த குட்டிங்க பிறந்திருக்காதுல்ல. அது ரெண்டுமே ஃபீமேலு. இது வாண்டு பசங்க என்னன்னு தெரில. ஸ்கின் எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்க. இதுக்கு புண்ணே வந்துருச்சு. நம்ம அந்த முன்னி பசங்க மாதிரி ப்ரீடு மாதிரி இருக்குதுங்க. புசு புசுன்னு முடி. எப்படி எடுத்துகிட்டு போகிறது? இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறா இருந்தாலே வண்டி பிடிக்க நினச்சாலே பயமாக இருக்குது நம்மளுக்கு. குட்டிங்களை எடுக்க யாருமே முன் வர மாட்டேங்கிறாங்க. எல்லாம் எங்கள்கிட்டயே தான் வந்து சேருதுங்க. எவ்வளோ சரி பண்ணுறது, எவ்வளோ சாப்பாடு செய்கிறது, ஒன்றும் புரியலை. நான் அவ்வளோதான். பாக்ஸ் இதில் தான் கொண்டு வந்தேன். டப்பாவில் போட்டு இதுதான் இருந்துச்சு வீட்டில். வேறு கவர்லாம் இல்லை. வரும்போதே டப்பாலாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இங்கெல்லாம் கிடைக்காது, அதனால் எடுத்துகிட்டு வந்தாச்சு. சாப்பிட்டுட்டு எல்லாம் போயிட்டாங்க போல், ஆளை காணோம். கொடுமையான வாழ்க்கைங்க எங்களுடைய லைஃப் வந்து ரொம்ப கொடுமையான. போதுமாடா? டேய் இங்கே பாரு, கொண்டு கொண்டு கொண்டு. அதுதான் அவங்க ப்ளே கிரவுண்டு. எப்படி மணலை இந்த வெயிலில் எப்படி புரண்டு விளையாடுறது பாருங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கே தனி சக்தி வேணும் நம்மளுக்கெல்லாம். வெளியில் வர்றதே நான் இல்லை. ராம்நாடுக்கு வர வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சுன்னு வந்தேன். இவ்வளோ மோசமாக இருக்கானுங்க. எப்படி நான் கடந்து போகிறதுன்னு எனக்கு தெரியலை. இங்கே சாப்பாடுக்கு போகிறாங்க அவங்க. பாப்போம் என்ன பண்ணுதுன்னு பாருங்க. அந்த சாப்பாடு போய் சாப்பிடுங்க. சாப்பாடு நம்மளை வைக்க விட்ட இந்த ஏரியாவில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இந்த லைன் வீட்டில் வந்து நல்லா வாணி ராணி எடுத்தேன் இல்லையா, அந்த ஏரியா அவங்க சொல்லி தான் எனக்கே தெரியும், இங்கே குட்டி கிடக்குது மாத்திரை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்ப்போம். பால் குடிச்சிட்டானுங்க.
தண்ணி எப்படி திறந்து விட்டீங்கன்னா உன் மண்ணு தானே வெளியே போகுது. ம், இப்போ நானும் அந்த மண்ணுடா. தண்ணி திறந்துட்டா கரண்ட் ஓடி போயிருடா. முழுங்கிருடா. அடுத்த ஓடுது. முழுங்கு, டக்கு டக்குன்னு முழுங்கிரு. வாங்கிரு, முழுங்கிரு. ஆ ரகு.